சுமதி அக்கா, நீங்களும் வந்து சாப்பிடலாம் இல்லக்கா? எங்களுக்கு நீங்க பரிமாறிட்டு அப்படியே நிக்கிறீங்க அக்கா. வாங்கக்கா, வந்து சேர்ந்து சாப்பிடுவோம் அக்கா.
இல்ல சிட்டு, நீங்க சாப்பிட்டுங்க. நான் காலத்தையே கொஞ்சமா சாப்பிட்டுட்டேன். சுகர் இல்ல, என்னால் நிற்க முடியாது நிறைய நேரம். அதனால நான் காலத்தையே கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிடுங்க. ஏதாவது வேணா கேட்டு வாங்குங்க, நிறைய கிச்சடி இருக்கு. அதானே பார்த்தேன் எப்படி சுமதி அக்கா சாப்பிடாம இருப்பாங்கன்னு. காலத்தையே அவங்க சாப்பிட்டுட்டாங்க. சுகரு சுகரு சுகருன்னு சொல்றாங்க. ஆனா பாக்கி நேரம் எல்லாம் தின்னுட்டே தான் இருக்கிறாங்க. ஏக்கா, நீங்களா இந்த கிச்சடி செய்றீங்க? நம்பவே முடிய மாட்டேங்குதக்கா. நல்லா இருக்கு. என்னென்னக்கா போட்டு செய்தீங்க? நானும் செய்து செய்து பாக்கி கிச்சடினா ஏதோ போல வருதக்கா. நல்லா இருக்கக்கா. உங்க கை ரகம் சூப்பர் அக்கா.
அப்போ நீங்க வீட்டுல சாப்பாடே வைக்க மாட்டீங்களாக்கா? வச்சு வச்சு பழகுனாக்கா. நீங்க வைக்க தானே உங்க ஹஸ்பண்ட் பிள்ளைங்களை எல்லாம் சாப்பிடுவாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்களே அக்கா. சரி, நாலு வீட்டுல போய் அடுத்தவங்கள கதையை பேசுறதுக்கு வீட்டுல இருந்து சமைச்சு சமைச்சு பார்க்கலாம் இல்ல அக்கா?
என்ன சிட்டு, நீ என்ன பேசிட்டு இருக்க? எல்லாட்டும் இப்படியா பேசுறது? வந்த இடத்துல எப்படி பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியாது. அவங்க கிட்ட நீ என்ன பேசிட்டு இருக்க? ஒழுங்கா பேசு. என்ன நந்தினி, அப்ப நீ வீட்டுல சாப்பாடே வைக்க மாட்டியா? மாப்பிள்ளை பிள்ளைக்கு என்ன கொடுப்ப? பழஞ்சு போட்டா கொடுப்ப? அடுத்த வீட்டுல நாலு பேருக்கு கதையை போய் பேசுறதுக்கு பேசாம உனக்கு சாப்பாடு வச்சு பழகலாம் இல்ல? எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க. வெளில பொங்கல் வைக்கணும் இல்ல? நம்ம பொங்கல் வைக்க முன்னாடியே சாப்பிட்டுட்டு இருக்கேன். யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க. சரி சரி, நான் போறேன். நீங்க சீக்கிரம் எல்லாரும் வெளில வாங்க, சரியா? அப்படியே கதை பேசிட்டு இருக்காதீங்க. சுமதி, சுமதி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கால் தேங்க எல்லாம் தின்னுட்டு இருக்கு. உங்களை எல்லாம் தின்ன கிடைக்கலன்னு கால் தேங்க தீனி தின்னுட்டு இருக்கீங்க.
என்னக்கா வெளில உங்களுக்கு கதை பேச யாரும் இல்லையா? அப்படியே அடுக்கலைக்கு வந்துட்டீங்க. என்ன சாப்பாடு மனத்தை கேட்டு அப்படியே முகந்து முகந்து அடுக்கலைக்கே வந்துட்டீங்க போல.
சிட்டு, நான் ஒன்றும் பேசிட்டு இருக்கல. நான் சுமதி அக்காட்ட தான் பேசிட்டு இருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் முண்டி கிடப்புற முண்டிட்டு இருக்கேன்.
என்ன உண்மையை சொன்னா வந்துருவாங்க. சரி, நம்ம பொழப்ப பாப்போம்.
என்ன சிட்டு, வாயை வச்சுட்டு இருக்கவே மாட்டியா? வாயை கொடுத்தே வாங்கிக்கிட்டே இருக்கேன். சரி, உன் வாயினால சனியும் வந்து விழுதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, எல்லாரும் அடி போடாம இருங்க. நான் எதுக்கு வந்தேன்னு சொன்னா, இன்னைக்கு என் வீட்டில் உச்சைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. எல்லாரும் கூட மாடமா கொஞ்சம் வேலை செய்வாங்க, சரியா? பொங்கலை முடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்காம நேராக எங்கள் வீட்டுக்கு வந்து காயெல்லாம் நறுக்கி தருவாங்க.
என்ன நளினிக்கா, இன்னும் உச்சைக்கு சாப்பாட்டுன்னு சொல்றீங்க, தடாபுடால இருக்குமா? என்ன நான்வெஜ்ஜியா வெஜ்ஜியா?
என்ன நீ எல்லாம் வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டியோ? நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடுவியா? வெஜ் இருந்து வர மாட்டியா? வெஜ்னா நீ வர வேண்டாம், வீட்லயே இருந்தீங்க சந்தோஷம். இப்ப சிட்டு என்ன சொல்லிட்டா நீ இவ்வளோ இது வந்துட்டு இருக்க? நான் வெஜ்ஜியா வெஜ்ஜியான்னு கேட்டா நீ என்ன சொல்லியிருக்கணும்? மான மாட்டு வெஜ்ஜின்னு சொல்லியிருக்கணும். இதுக்கு போயிருந்து நான் வெஜ்ஜின்னு இருந்தா நீ வருவியா வர மாட்டேன்னு இவ்வளோ துள்ளிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் நீ துள்ளுவன் துள்ளணும் தேவையில்லை.
விடுங்கக்கா விடுங்கக்கா, எல்லாருக்கும் எனக்கு என்ன பார்த்து ஒரு இலக்காரமா போயிட்டக்கா. நான் பேச கூடாதுன்னு நினைச்சாலும் என் வாய் வந்துருதுக்கா. விடுங்கக்கா.
என்ன சிட்டு சின்ன பிள்ளை போல அழுதுட்டு இருக்க? அவ இதை விளையாட்டுக்கு சொன்னா எப்பவும் சொல்றதானே, என்ன இன்னைக்கு மட்டுமா சொல்றா? நீ ஏன் தமாசுக்கு ஏதாவது சொல்லுவா, அவளும் சொல்லுவா. சரி விடு, சாப்பிட்டு சாப்பிட்டு, சாப்பாடு முன்னாடி வச்சு அழுதுட்டு இருக்காது சின்ன பிள்ளை போல. ஆமா ஆமா, அடுத்தவங்கள பேசும்போது நல்லா பேசுவான், ஆனா தனக்குன்னு ஒண்ணு வரும்போது மாலை கண்ணீரா விட்டுருவான். ஏடி சிட்டு, இதுக்கு போய் நீ அழுதுட்டு இருக்க? நீ ஏதாவது தமாசு சொல்லுவ, நானே ஏதாவது தமாசுக்கு சொல்லுவேன், இதுக்கு போய் நீ அழுதுட்டு இருக்க? மனசு உளந்தா நம்ம பேசுறோம், வாய்க்கு வெளியில இருந்து வாரது, இதுக்கு போய் எல்லாம் அழுதுட்டு இருக்காத. சரி எல்லாம் இருக்கட்டு, எல்லாரையும் தனித்தனியா வீட்டுல வந்து விളിக்கணுமா, இல்லட்டா இதுலயே விളിச்சா மதியா? இல்லக்கா இல்லக்கா, எதுக்கு வீட்டுல வந்து எல்லாரும் இதுல தானே இருக்காக்கா. நாங்க வந்துடுவோம், எல்லாரும் வருவோம். நீங்க ஒரு வார்த்தை சொன்னாலே டார்னு உங்க வீட்டுல வந்து நிற்போம். சரி சரி எல்லாம் இருக்கட்டு, கதை பேசி கதை பேசி இருந்து லேட் ஆக்கிறாதீங்க, சீக்கிரம் வெளில வாங்க, பொங்கல் பொங்கணும் சரியா? நான் வெளில போய் இந்த ஆக வேண்டிய வேலையை பாக்கேன். சரி சரி எல்லாரும் இருக்கட்டு, பொங்கல் முடிஞ்சது அப்படியே எல்லாரும் வீட்டுக்கு வந்துருங்க. அப்படியே வீட்டுக்கு போயிடாம வீட்டில் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, பக்கத்தில் நிறைய பேர் விழிச்சிருக்கு, எல்லாரும் வருவாங்க. நீங்களும் கொஞ்சம் வந்தால் எனக்கு ஒத்தாசையா இருக்கும். என்னக்கா நீங்க சொல்லணுமாக்கா, நாங்களே வந்துடுவோம். அது நம்ம வீடு இல்லை, நம்ம வீட்டுக்கு நீங்க சொல்லவா வேணாம், நாங்கள் வந்துருவோம் அக்கா, நாங்கள் எல்லாரும் வந்துருவோம். அது எல்லாருக்கும் நம்ம வீடு தானே.